யூதர்களை ஒழித்துக்கட்ட hitler என்னென்ன வழிமுறைகளை கையாண்டார் என்பதை அறிந்த உலகம் அதிர்ந்து போனது. உலகை ஆள யூதர்கள் சதி செய்கிறார்கள், அவர்களை ஒழித்து தனது மேன்மையை வெளிப்படுத்த hitler கையாண்ட முறைகள் கொடூரமானவை, மனித குலத்துக்கு எதிரானவை. ஐரோப்பாவில் hitler ஆல் அழிக்கப்பட்ட யூதர்களின் எண்ணிக்கை அறுபது லட்சத்துக்கும் மேலிருக்கும். இதில் பத்து லட்சம் பேர் குழந்தைகள், இருபது லட்சம் பேர் பெண்கள், முப்பது லட்சம் பேர் ஆண்கள். இவர்களை கொல்ல germany முழுவதும் பத்தாயிரம் இடங்களில் கொலைக்களங்கள் நிறுவப்பட்டு இருந்தன. போர்க்கைதிகள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், ஓரினச் சேர்க்கையாளர்கள் ஆகியோரையும் hitler கொன்றார். இந்த கணக்கையும் சேர்த்தால் அவர் கொன்றவர்களின் கணக்கு ஒரு கோடியே பத்து லட்சத்தை தாண்டுகிறது. அதிலும் யூதர்களுக்கு எதிராக பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. இந்த கொடுமைகளை யாருமே தட்டி கேட்கவில்லை என்பதுதான் வினோதம். hitler ஆக்கிரமித்த பல நாடுகளில் இந்த கொடுமை நடந்தது. மூன்று தலைமுறைகளாக யூதர்களாக இருந்தவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டார்கள். யூதர்களை மொத்தமாக கொல்ல விஷவாயு கொட்டகைகள் கட்டப்பட்டன. எட்டு இடங்களில் இவை அமைக்கப்பட்டன. poland இல் மட்டும் ஆறு இடங்களில் நிறுவப்பட்டிருந்தது. இந்த கொட்டகைகள் ஒரே சமயத்தில் எட்நூறு பேரிலிருந்து ஆயிரத்தி இருநூறு பேர்கள் வரை கொல்லுமாறு அமைக்கப்பட்டிருந்தது. யூதர்களை மொத்தமாக உள்ளே துரத்திய பின், அதாவது தடித்த இரும்பு கதவுகள் மூடப்படும். பின்பு குழாய் வழியாக ஹைட்ரஜன் சயனைடு விஷவாயுவாக செலுத்தப்பட்டது. அதிகபட்சமாக இருபது நிமிடங்களுக்குள் எல்லோரும் இறந்து விடுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை இந்த கொலைக்களங்கள் உலகின் கவனத்திற்கு வரவில்லை. பின்னர் தான் அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன் நாடுகள் இவற்றை கண்டுபிடித்து அங்கிருந்து யூதர்களை விடுதலை செய்தார்.